Okay. Finished. Okay, okay. நீங்க நலமா? நல்லா இருக்கேன்ப்பா. ஏதோ உங்களுடைய புண்ணியத்துல நல்லா இருக்கேன். குமார் அமுத Gomathi மெம்பர்ஷிப் உண்டா? மெம்பர்ஷிப் இருக்கு. நான் இன்னி வரைக்கும் அந்த மாதிரிக்கு வந்து நான் மெம்பர்ஷிப் லைவ் அப்படி எதுவும் நான் போட்டதில்லை. சைடு சடா ஹாய், இனிய இரவு வணக்கம். ஏதோ உங்களோட ஏதோ உங்களோட புண்ணியத்துல நல்லா இருக்கேன். அதான்ப்பா நானும் அதுதான் சொல்றேன். ஏதோ உங்களோட புண்ணியத்துல நானும் நல்லா இருக்கேன். எல்லாரோடைய புண்ணியத்துல நல்லா இருக்கோம்ப்பா. ரொம்ப சூப்பரா இருக்கும். என்ன சொல்றது, காசு பணம் சொத்து சுகம் அதெல்லாம் அப்புறம். என்ன பண்றது, நம்மளுடைய உடல்நிலை தான் வந்து ரொம்ப முக்கியம். அதனால கடவுள் கொடுத்த கை கால் சுகத்தோட எல்லாரும் நல்லா இருக்கும், அது போதுமானது. என்ன அப்பப்போ சாப்பிட்றதுக்கு வந்து சாப்பாடு, ரேஷன் அரிசி இதெல்லாம் வந்துட்டு கிடச்சிதுன்னா ஓகே, அதுவே போதுமானது. 18வது லைக், வாழ்த்துகள். கண்டுபிடியுங்கள் சங்கரன் கோவில். முத்து இங்கே தானே? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? மாதவன் மாதவன் ஒத்த ரோஜா வணக்கம். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? 17வது லைக், thank you. முத்து எப்படி இருக்கிறீங்க? முத்து நல்லா இருக்கீங்களா? உங்களுடைய மாமியார் நல்லா இருக்காங்களா? உங்கள் மாமியாரோட பேர் தானே என்னோட பேர் அப்படின்னு சொல்லுவீங்க. ஆ கரெக்ட், நீங்களே தான். நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாகவே வந்துட்டு ஐடி நேம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டீங்க. சங்கரன் கோவில் அப்படின்னு சொல்லி சொன்னோடனே நான் புரிஞ்சுக்கிட்டேன், இது நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு. அத்தை ரோஜா பூவை காணோம். இல்லைப்பா, இருக்கு, அது இருக்கு. அது பழசாயிடுச்சு. புதுசு தான் ஒன்று வாங்கணும். இந்த வருஷம் கோயிலுக்கு போயிட்டு தான் வாங்கணும். இந்த கிளிப்பெல்லாம் தலையில குத்தி குத்தி முள்ளு மாதிரி குத்துது, அப்படியே பிக்கிற மாதிரி இருக்கு. எங்க ரோஸை காணோம்? அதான்ப்பா ரோஸ் இருக்கு, அங்க இருக்கு. இதெல்லாம் வேர்வை. சிவராத்திரி எப்படி போச்சு? எங்க எனக்கு எப்பயுமே சிவராத்திரி தான்.
யார் Gomathi done done. Hi hi Mariappan, இனிய இரவு வணக்கம். ஓகே. மணிபாரதி ஹாய்மா, இனிய இரவு வணக்கம். நீதிக்கு தலை வணங்கு. நல்லா இருக்கேன், கண்டுபிடித்து விட்டீர்கள், வாழ்த்துக்கள். மறக்காத மாமியார் பெயர் சேனல். இல்ல இல்ல, நீங்க சொல்லியிருக்கீங்கல்ல என்னோட மாமியாரோட பேரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்கல்ல, அதான் நீங்க சங்கரன் கோவில் அப்படின்னு உடனே வந்து நீங்க தான் அப்படின்னு சொல்லி நான் கண்டுபிடிச்சிட்டேன். மற்றபடி வேற எதுவும் டிப்ஸ் கொடுத்துருந்தீங்கன்னா வந்து கண்டிப்பாக நான் கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஏன்னா நீங்கள் ஃபுல்லாகவே வந்து நேம் வந்து சேஞ்ச் பண்ணிட்டீங்க, ஐடி நேம், அதனால வந்து கண்டுபிடிச்சிருக்க முடியாது. ஓகே பரவாயில்ல, வாருங்கள். சேரீ இல்லையா மணிபாரதி? சேரீ இருக்குதுப்பா, கட்டலை. திடீர்னு இப்படி கேட்டுட்டீங்களே சேரீ இல்லையான்னு சொல்லிட்டு, சாரி சாரி. செல்லப்பன் எங்கடா செல்லம்? ஹாய் செல்லம், super. Okay, thank you thank you. வாருங்கள், இனி இரவு வணக்கம். தருமபுரி வந்தால் வாங்க வீட்டுக்கு. பட்டர்ஃப்ளை ஓகேம்மா, தேங்க்யூம்மா, கண்டிப்பாக வரேன். சுப்பு மேடம் சொல்லுங்கள். சுப்பு எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வாருங்கள், இனிய இரவு வணக்கம். என்ன கோமு ரொம்ப நாளாக காணோம் கோமு. சகோ நான் வந்துட்டு வீடியோ லைவ் நான் போட்டுட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்க மாட்டேங்குது போல், என்ன பிரச்சனைன்னு தெரியல. நலமா? ரொம்ப நாளாச்சு மேடம். ஆமாங்க சகோ, வாருங்கள், இனிய இரவு வணக்கம். இன்னைக்கு தான் ரொம்ப ஃப்ரீயாக இருந்துச்சு, சரி பேசலான்ட்டு வந்தேன். நிறைய பேர் என்ன சொல்கிறது, பழைய ஃப்ரெண்ட்ஸுகள் எல்லாருமே வந்துட்டு இன்னைக்கு ஜாயின் பண்ணியிருக்காங்க. அப்போது என்ன பிரச்சனைங்கிறது தெரியலப்பா. யூடியூப்பில் நோட்டிஃபிகேஷன் வரல வரலன்றாங்க. சரி ஓகே பரவாயில்ல.